இப்படி துரோகம் செய்கிற பழனிச்சாமியே விஜய் சினிமாவில் பெரும் புகழும் வருமானமும் உள்ள ஒரு நடிகர் இவரை தோல்லை தூக்கிட்டு முதலமைச்சராக ஓட்டு கேட்கணும் அப்படியே கேட்கிறார்த்திக்க இறங்கின உடனே ஜெயிச்ச உடனே விஜய் காலி பண்ணி விடுவாரா பண்ண மாட்டாரா இன்னைக்குதான் ஒரு வீடியோ பார்த்தேன் பழனிசாமி ஆர்கே நகரில் முதல் முதல்ல அந்த தொப்பி சின்னத்தில் நிற்கிறப்ப எனக்கு ஓட்டு கேட்கிறாரு பொதுவாக ஓட்டு கேட்குறப்ப என்ன சொல்லி கேட்பாங்க இவர் நல்லவர் வல்லவர் அம்மாவின் தொகுதியில போட்டிடுறாரு அம்மா விட்டு சென்ற திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு வாக்களிக்கன்னு கேட்பாங்க அதையெல்லாம் தாண்டி ஒன்று சொல்லியிருக்காரு அவர் ஸ்டைல நம்ம இந்த இதை காமிப்போம் கொடுங்க அவர் ஸ்டைல ஒன்று சொல்லியிருக்காரு என்னன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா அம்மா அவர்கள் பாருங்க இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் தம்பி நீங்க ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க நீங்க சொல்லுங்க இதுக்கு என்ன அர்த்தம் புரட்சி தலைமை அம்மா ஒரு சட்டமன்றத்தை எடுக்கும் கூறியதை போல எனக்கு பின்னாலே நூறு ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தொடரும் என்று குறிப்பிட்டார் செய்தியை நனவாக்கின்ற நேரம் இந்த நேரம் அம்மாவுடைய வாக்கு தேவ வாக்கு அந்த தேவ வாக்கை நாம் அத்தனை பேரும் ஒருமித்த கருத்தோடு

ஒரு பை எலெக்ஷன்ல இந்த வேட்பாளருக்கு வாக்களிக்க வெற்றி பெற செய்யுங்க அது மூலம் நடக்கும்னா நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறவங்க கூட இருக்கும் இதுல நான் ஜெயிக்கிறது மூலம் அது என்ன அதுக்கு இதுக்கு என்ன அதான் என்ன சொல்றாரு அதை நிறைவேற்ற வந்திருக்கிறது தான் அண்ணன் டி டி விஜயன் சொல்றாரு அதான் அர்த்தம் நீங்க தான் அதை கண்டஸ்ட் பண்ணுங்க ஏதாவது இருக்காது அப்படியெல்லாம் என்ன பேசிட்டு இதெல்லாம் இப்ப மார்ச் மாசம் பயனில் ஏப்ரல் ஆறாம் தேதி இவங்க எல்லாம் கொண்டு போய் ஒரு ஊரா படம் கொடுத்து மாட்டிக்கிட்டாங்கல்ல ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டில எல்லாம் போய் ரைட் ஆகி இன்கம் போய் அந்த நிறுத்திட்டாங்க அவங்க மேலதான் கேஸ் வந்துச்சு எனக்கு தெரியாது நடந்தது ஆறாம் நடந்ததேதி ஏழாம் நிறுத்தினாங்க ஏப்ரல் பதினாறாம் தேதி அம்பேத்கர் பிறந்த தினம் தமிழ் வருட பொறுப்பாண்டிக்கு அன்னைக்கு என்னோட பழனிசாமி உட்பட அந்த அமைச்சரவையில் உள்ள அத்தனை பேரும் மூத்த நிர்வாகிகள் என்னோட வந்து துணை புகழ்ச்சியாளர் என்னோட அங்க அம்பேத்கர் சிலைக்கு மாலையில வந்தாங்க அதுக்கப்புறம் மூணு நாள்ல டி டி விஜயநகர நீக்கினது நீங்களா அது மூணு நாள்ல என்ன துரோகம் பண்ணிட்டோம் நாங்க உங்க கூட இருக்கோம் என்ன நீக்கிறீங்க அப்ப என்ன நீக்கிறதுனால கோபப்பட்ட எம்எல்ஏக்கள் பதினெட்டு பேர்ல பல பேர் போய் எதுக்கு புறப்பிரச்சாரர் நீக்கிறீங்க அப்படின்னு கேட்டது இல்ல இல்ல மேல இருந்து நீங்க அவரை நீக்கலன்னா அவரை ஒதுக்கலன்னா ரிட்டையில கிடைக்காது இப்போ டிஸ்பியூட்ல இருந்து நான் தொப்பிலெல்லாம் போட்டி போட்டேன் ரெட்டை கிடைக்காது ஆட்சி அதிகாரம் நிற்காது அதனால தான் நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னவர் பல நான் பதினெட்டு பேரை பிடிச்சி வச்சிக்கிட்டே ஆட்சி அதிகாரம் உங்க கையில இருக்கு அந்த பதினெட்டு பேரும் உங்களுக்காக வாக்களித்து அவர் சட்டமன்றம் உங்களை வந்து பார்த்து எதுக்காக அவரை நீக்கியிருக்கன்னு கேட்டுட்டு அவங்க பதினெட்டு பேரும் நான் பிடிச்சி வைக்கல எல்லாம் போய் கவர்னரை பார்த்து எங்களுக்கு பழனிசாமி மீது நம்பிக்கை இல்லை வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்க சட்டமன்றத்தை கூட்ட சொல்லி ஆணையிடுங்கள் துரோகம் செய்த பழனிசாமி கரெக்டா டைவெர்ட் ஆகி போறேன்னா இப்படி துரோகம் செய்யற பழனிசாமியே விஜய் சீபாவள பெரும் புகழும் வருமானமும் உள்ள ஒரு நடிகர் இவருக்கு பின்னாடி போய் நின்று இவரை தோல் தூக்கிட்டு முதலமைச்சரா ஓட்டு கேட்கணும் அப்படியே கேக்குறான்னு வச்சுக்க இறங்கிற உடனே ஜெயிச்ச உடனே விஜய் காலி பண்ணி விடுவாரா பண்ண மாட்டாரா